எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
எல்லாவற்றை பார்க்கிலும்
எல்லாவற்றை
ம் ம்
இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது.
இது இந்த வாலிப பிள்ளைங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த இருதயம் திருக்குள்ளதுங்கிற தெரியணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்க அம்மா அப்பா இல்லை நாங்க தரக்கூடிய உபதேசம் உங்களுக்கு கசப்பா இருக்கும். ஆனா உங்க நண்பர்கள் சொல்லக்கூடியதான தப்பான ஆலோசனைகள் உங்களுக்கு சரியா இருக்கும். ஏன்னா அது திருக்குள்ளது. அதனாலதான் நீங்க எங்கிட்ட வர மாட்டீங்க, உபதேசம் கேட்க மாட்டீங்க, அல்ல தாய் தகப்பனுடைய அறிவுரையில கேட்க மாட்டீங்க, எரிஞ்சு விழுவீங்க, எரிஞ்சு தான் விழுவீங்க. ஆனா அந்த தப்பான ஆலோசனை கொடுக்கக்கூடியதான ச அந்த நண்பர்களுடைய அது உங்களுக்கு பிரியமா இருக்கு. ஏன்னா அந்த ஆலோசனையும் உங்க இருதயத்தும் ஒத்து போகும். அந்த இருதயம் எப்படி இருக்கு? திருக்குள்ளதா இருக்கு. ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்றேன். அதோனிராம் ஜட்சன், இது யாருன்னா பர்மாவில் ஊழியம் செய்தான ஒரு மிஷினரி. அவருடைய வாழ்க்கையை தான் நான் சொல்றேன். இந்த அதோனிராம் ஜட்சன்கிற ஒரு மனுஷன் அமெரிக்காவில் உள்ள ஒரு பாஸ்டருக்கு மகன். இந்த மனுஷன் தொடர்பு யாரு கூட வைக்கிறார் தெரியுமா? ஒரு நாஸ்திகனான ஜேக்கப் இமாஸ்ங்கிறதான ஒரு மனுஷனோட கல்லூரி பிராயத்தை தொடர்பு வைக்கிறாங்க. தொடர்பு வைக்கும் போது என்ன ஆகுது? இந்த ஆள் முழுக்க முழுக்க அந்த ஆளு கூட சேர்ந்துட்டாரு. அப்புறம் கிறிஸ்துவ விட்டுட்டாரு, கிறிஸ்தவத்தை விட்டுட்டாரு. தகப்பனார் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு, இங்க போட்டிய பார்க்க பாதை வேற. ஏன்? அந்த இருதயம் இந்த நண்பனுடைய ஆலோசனை தான் அதிகமா ஏத்துக்கிடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாஸ்திகம், எல்லா பாவத்துக்கும் ஆள் அடிமை, எல்லா சிற்றின்பங்களுக்கும் அடிமை. அதன் பிறகு என்ன ஆகுது? இருபத்தோராவது வயசுல வேலை பார்க்குறாரு. வேலை எப்படிப்பட்ட வேலை? பல நகரங்களுக்கு போய் சில வேலைகளை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரா இருக்கும். அப்படி ஒரு நாள் என்ன செய்யறாரு? ஒரு நகரத்தில் வேலை செய்யணும். ஒரு லாட்ஜில் புக் பண்றாரு. புக் பண்ணி நைட் அங்கே தங்குறாரு. நைட்டு முழுவதும் அங்கே ஒரே சவுண்டு, ஒரு நபருடைய அழுக சத்தம். ஒரு காலையில் ஒரு ரெண்டு மூணு மணி ஆகும்போது அந்த சவுண்டே இல்லை. இவருக்கு தூக்கமே கிடையாது, தூக்கமே கிடையாது. அடுத்த நாள் காலையில் என்ன, இவர் எழும்பி வேலைக்கு போகணும். போகிறதுக்கு முன்னாடி அந்த லாட்ஜில் உள்ள அந்த நபர்கிட்ட கேட்குறாரு, நேற்றுக்கு நைட்டு ஒரே சத்தம் ஒரு ஆள் போட்டுட்டு இருந்துச்சு, அப்புறம் நைட் இந்த சத்தம் இல்லை, யாருன்னு கேட்டது தான் அவர் சொன்னார், ஒரு வாலிபன் நோய்வாய்ப்பட்டு இங்கே இருந்தான். அவன் தன்னுடைய மரண பயத்தினால, நோய் வலினால இல்லை, வியாதி வலினால இல்லை, தன்னுடைய மரண பயத்தினால அவன் கதறுனா அப்புறம் அதிகாலையில் அவன் இறந்து போனானே. அவர் அப்படியானு கேட்டுட்டு போகும்போது அவருக்கு மனசுல ஒரு எண்ணம் வந்திருக்கு, அது யாருன்னு ஒரு வார்த்தை சும்மாவாது கேட்போமேன்னு சொல்லி. அது யாருன்னு கேட்கும் போது தான் ஜேக்கப் இமாஸ்னி பேரை சொன்னார். இவனுக்கு இருதயம் எல்லாம் வெடிச்சிட்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன எண்ணம் இருந்துச்சு? இனி ஒரு வாழ்க்கை கிடையாது, இந்த உலகத்தை அனுபவிக்கணும், எல்லாத்தையும் அனுபவிப்போம்னு சொல்லி அனுபவிச்சவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட். ஆனா அந்த நண்பன் இங்க இருக்கிறதாக மட்டும் எனக்கு தெரியல, அவன் நோய்வாய்ப்பட்டிருக்காக மட்டும் தெரியல.
தேவன் அந்த தகப்பனுடைய ஜெபத்தை கேட்டா என்று தெரியாது, கரெக்டா அந்த நாள் அங்க கொண்டு இருத்தினார். அப்பந்தான் இவனுக்கு புரிந்தது, சமாதானங்கிறது இவை எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுனால உண்டாகிற சமாதானம் கிடையாது, இயேசு கிறிஸ்துவனால வர்ற சமாதானம் தான் உண்மையான சமாதானம். ஏன்னா அதற்கு முன்பாகவே பாஸ்டர் மார்வ அந்த ஜட்சனுக்கு நிறைய அறிவுரை கொடுத்துருக்காங்க. கொடுக்கும் போதெல்லாம் அவன் இந்த நாஸ்திக ஃப்ரெண்டோட இருக்கிறதுனால எரிஞ்சு விழுவான். இதெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டிய தேவை கிடையாது, நீங்க இயேசு தர வேண்டிய சமாதானம் ஒன்றும் தேவை கிடையாது. ஆனா தன்னுடைய நண்பன் இந்த உலகத்துல உலக இன்பத்துக்கு பின்னாடி போய் சமாதானம் இல்லாதவனாக அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சதுனால எனக்கும் அதே தான் முடிவுன்னு சொல்ல உணர்வடைஞ்சு அந்த மனுஷன் அப்படியே உடனேயே தேவனுக்கு அர்ப்பணித்தார். இனி இந்த உலகத்துல எனக்கு எந்த இச்சையும் வேண்டாம், இனி என்னுடைய சுய புத்தியை சார மாட்டேன், என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பேன்னு சொல்லி உடனே ஆள் என்ன செய்யுது, பர்மாவுக்கு ஊழியத்துக்கு போச்சு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்க இருதயம் தான். நீங்க உங்க இருதயத்தையே நம்புறீங்க, அதை தப்பா வழி நடத்த உங்க நண்பர்கள் இருக்கிறாங்க, உங்க வாழ்க்கை அப்படியே தொலைஞ்சு போகும்.